ஏ ஓனரம்மா, என் ஆளை எங்கேயா பாத்தியா? என் கூட தான் நின்னுட்டு இருந்தா திடீர்னு எங்கேயோ காணாம போயிட்டா. நீ எங்கேயாவது அவளை பார்த்த?
இல்லடா, நான் பார்க்கல. ஏய், நீ என்னடி இங்க பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலடி, முட்டை போட போறேன்.
என்னடி சொல்ற? இத்தனை நாளா முட்டை எங்க போட்ட, இன்னைக்கு வீட்டு பக்கம் வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்லடி, நானும் வெளியே போய் முட்டை போடுறேன். மறுநாள் போய் பார்க்கறேன் முட்டையை காணும்டி. எவனோ எடுத்துட்டு போயிடுறான்டி. காக்கா பைய எடுக்கிறானா, நாய் பைய எடுக்கிறானா, இல்ல நரி பைய எடுக்கிறானா, இல்ல நம்ம ஓனர் பைய தான் எடுக்கிறானான்னு தெரியலடி. அதான்டி என் புள்ளையோட பார்க்கவே முடியல. அதனாலதான் வீட்ல வந்து முட்டை போடுறேன்.
ஓ அப்படியா? உனக்கு இப்போ அது புத்தி வந்துச்சே.
ஆமாண்டி, இத்தனை நாளா உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டி. இப்பதாண்டி நீ ரொம்ப நல்லவன்னு தெரிஞ்சது.
என்னடி சொல்ற?
அட ஆமாண்டி, அங்க உட்கார்ந்திருக்காளே வெள்ளச்சி, அவ போட்டது 10 முட்டை. ஆனா இப்ப 60 பிள்ளைங்க வச்சிருக்கா. எங்க இனத்துல நானும் என் மச்சானும் தாண்டி இங்க இருக்கோம். அதான் நானும் வீட்ல முட்டை போட்டா எனக்கும் எங்க இனத்துல ஒரு 100 பிள்ளைங்க தருவல்லடி. அதான் வீட்ல போட்டேன். அடே, நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருக்கேன், என்ன எதுக்குடி வம்புல இழுக்கிற? சரிதான் போடி. ஓனரம்மா, சீக்கிரம் போய் எங்க இனத்துல ஒரு 100 முட்டை ரெடி பண்ணு போடி போ.
என்னது 100 முட்டை ரெடி பண்ணணுமா?
வாயை பொளக்காதடி, எட்ட போடி, எனக்கு முட்டை வெளியே வரப்போகுது.
ஏய், என்னடி பண்றீங்க?
பார்த்தா தெரியடி, முட்டை போட போறோம்.
அதுக்கு ஏன்டி எல்லாரும் ஒண்ணா உட்காந்துருக்கீங்க? தனித்தனியா போய் முட்டை போட வேண்டியது தானே? ஒரே கூடையில உட்காந்துருக்கீங்க.
அதெல்லாம் முடியாதுடி, நாங்க தினமும் இந்த குடியில தான் முட்டை போட்டுட்டு இருக்கோம். இப்பவும் இதுல தான் போடுவோம்.
அதுக்கு ஏன்டி 4 பேரும் ஒரே நேரத்துல உட்காந்துருக்கீங்க?
இன்னைக்கு 4 பேருக்கும் ஒரே நேரத்துல முட்டை வருதுடி, அதான் உட்கார்ந்திருக்கோம். இதுக்கே இப்படி சொல்லிக்கிறேடி, நாங்க 4 பேர் குடும்பம் நடத்துறதே ஒத்த முட்டை தாண்டி.
எல்லாம் கால கொடுமை.
கால கொடுமையாவது கால மாட்டு கொம்பாது. சரிதான் போடி. வெள்ளச்சிக்கு எப்படி இப்ப நிறைய முட்டை வச்சியோ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு 200 முட்டை வைக்க. போ போ. நான் புள்ள வச்சிருக்கிறது உங்களுக்கு பொறுக்கலையாடி? ஏன்டி எல்லாரும் என்னையே வம்புக்கு இழுக்கிறீங்க? சரி சரி, பரவாயில்ல விட்ரி, அப்பதான் எங்களுக்கும் அவ முட்டை தருவா.
டேய் பொறியுருண்டை, நீ என்னடா இங்க பண்ற?
எங்க அம்மா முட்டை போட போறாங்க ஓனரம்மா, அதான் இங்க உட்கார்ந்திருக்கேன்.
அவ முட்டை போட போறா, சரி, உனக்கு என்னடா அங்க வேலை?
எங்க அம்மா முட்டை போடுறாங்களா ஓனரம்மா, அதான் நான் பாதுகாப்பு உட்கார்ந்திருக்கேன். ஏ ஓனரம்மா, நான் முட்டை போட போறேன், என்னையும் விளையாடுறி.